எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இந்த ரோடு வந்துட்டு mayiladuthurai டு கும்பகோணம் அந்த மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்டில் தான் அரையபுரம் அந்த ஏரியாவில் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. தெற்க பார்த்த இடமா இருக்குது. ஒரு பழைய வீடும் அமைந்துள்ளது. இடத்தோட அகலம் வந்துட்டு முப்பது அடி, நீளம் நூற்றி இருபத்தெட்டு அடின்னு சொல்லிட்டு மொத்தம் மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி அறநூறுவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். நிறைய பேர் மெயின் ரோட்டில் இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் நல்லா ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். பட்டா லேண்டு வித்து கிளியர் டாக்குமெண்ட்ஸோடு இருக்குது. வீடு கட்டி ஒரு இருபது வருஷம் ஆகும். ஒரு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கிட்ட நான் பார்க்குற இந்த வீடு இருக்குது. கமர்ஷியலுக்கு நல்ல ஒரு உகந்த இடமா இருக்குது. பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே இருக்குது. mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் தாலுக்காவில் அரையபுரம் அந்த ஏரியாவில் தான் இப்போ பார்க்குற இந்த இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.